ஒருமுறை ஒரு சைக்காலஜி ஆசிரியர் மாணவர்களால் நிரம்பியிருந்த அரங்கத்தின் முன் நின்று மன அழுத்த கொள்கைகளை கற்பித்துக் கொண்டிருந்தார். அப்போது அவர் ஒரு கிளாஸ் தண்ணீரை காட்டினார். மாணவர்கள் அனைவரும் எதிர்பார்த்த கேள்வி, கிளாஸ் பாதி காலியா அல்லது கிளாஸ் பாதி நிரம்பியுள்ளதா என்ற வழக்கமான கேள்வி கேட்கப்படும் என்று அனைவரும் எதிர்பார்த்தனர். அதற்கு பதிலாக அவர் முகத்தில் சிரிப்புடன் கேட்டார், நான் வைத்திருக்கும் இந்த கிளாஸ் தண்ணீர் எவ்வளவு கனமானது என்று. மாணவர்கள் 100 மில்லி லிட்டரிலிருந்து 150 மில்லி லிட்டர் வரை என பதில்களை கத்தினார்கள். அவர் சொன்னார், என்னை பொறுத்தவரை இந்த கிளாஸ் முழுமையான எடை ஒரு பொருட்டல்ல. அது நான் எவ்வளவு நேரம் இந்த கிளாஸை வைத்திருக்கிறேன் என்பதை பொறுத்துதான் இருக்கின்றது. நான் அதை ஓரிரு நிமிடங்கள் வைத்திருந்தால் அது மிகவும் லேசானது. நான் அதை ஒரு மணி நேரம் தொடர்ந்து வைத்திருந்தால் அதன் எடை என் கையை சிறிது வலிக்கச் செய்யலாம். நான் அதை ஒரு நாள் முழுவதுமாக வைத்திருந்தால் என் கை தசைப்பிடிப்புடன் மரத்துப்போய் செயலிழந்து கிளாஸை தரையில் விடும்படி ஆகிவிடும் என்றார். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் கிளாஸின் எடை மாறாது. ஆனால் நான் அதை எவ்வளவு நேரம் வைத்திருக்கிறேனோ அது எனக்கு கனமாக இருக்கும் என்றார். மாணவர்கள் அனைவரும் தலையை ஆட்டினார்கள். அவர் தொடர்ந்தார், உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் மன அழுத்தங்களும் கவலைகளும் இந்த கிளாஸ் தண்ணீரைப் போன்றது. அவர்களைப் பற்றி சிறிது நேரம் சிந்தியுங்கள், எதுவும் நடக்காது. அவர்களைப் பற்றி சிறிது கூடிய நேரம் யோசித்துப் பாருங்கள். உங்கள் உடல் பலவீனமடைவதை உணர முடியும். நாள் முழுவதும் மன அழுத்தத்துடனும் கவலையுடனும் இருந்தால் நீங்கள் முற்றிலும் களைத்துப் போய் உடல் ஆரோக்கியத்தை முழுவதுமாக இழந்து விடுவீர்கள் என்றார். உண்மைதான். உங்கள் மன அழுத்தங்களையும் கவலைகளையும் சிறிது நேரத்திலேயே விட்டுவிடுங்கள். நீங்கள் விரும்பும் செயல்களில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். இது மிக மிக அவசியம். பகலில் என்ன நடந்தாலும் மாலையில் முடிந்தவரை உங்கள் எல்லா சுமைகளையும் கீழே போடுங்கள். பொறுமையாக சிந்தித்து உங்கள் பிரச்சனைக்கு தீர்வு காணுங்கள். ஆனால் நீண்ட நேரம் உங்களை மன அழுத்தத்திற்கு ஆளாக்காதீர்கள். இதுவரை இந்த கதையை பார்த்ததற்கு நன்றி. Please subscribe and join my channel.